குருவே சரணம். இன்றைக்கி ஒரு 2-3 விஷயம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் வீட்டை விட்டு கிளம்புறீங்க அப்படின்னா அப்போ வந்து உங்கள் காற்று எப்படி இருக்குன்றது முக்கியம். காற்று வந்து கொஞ்சம் தென்றல் காற்றாக இருக்குது, கொஞ்சம் நீங்கள் நல்லா ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ கிளம்பலாம். காற்று வந்து இந்த சூறாவளி புயல் அப்படின்னு இருக்கும்போது வந்து அது அந்த அந்த நேரத்தில் வந்து நீங்கள் வெளியே போகிறது வந்து சாஸ்திர விதிப்படியே வந்து நல்லதில்லை அப்படின்றது வந்து இன்னும் கூட வந்து சொல்லப்படுது. ஈவன் நமக்கு வந்து ஃபிசிக்கல் டேமேஜ் இருக்கலாம், இல்லாமல் போகலாம். பட் அந்த நேரத்தில் நம்ம எந்த ஒரு நல்ல விஷயமும் செய்யக்கூடாது அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. இந்த தென்றல் காற்றோ இல்லை வந்து ஒரு மெல்லிய காற்றோ ப்ரீஸ் டைமில் வந்து நீங்கள் வெளியே போனாவோ நல்ல விஷயம் செய்தாவோ வந்து நல்லது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் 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 உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இல்லை வந்து உங்களோட பங்காளியோ இல்லை உங்களுடைய நெருங்கிய உறவினர்களோ யாரோ ஒருத்தர் வந்து சரணமாயிட்டாங்க. அப்போது அது என்ன ஆகுன்னா அந்த 13 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டில் வந்து வெறும் பட்டாம்பூச்சியாக வந்து பறக்க ஆரம்பிக்கும். இறந்தவர்கள் எப்படின்னா பட்டாம்பூச்சியாக பறக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி பறந்து வந்து உங்கள் மேலே உட்காடுறாங்கன்னா அது வேறு யாரும் இல்லை, அப்படி வந்து அங்கே அந்த வீட்டிலேருந்து தவறுனவங்க மட்டும்தான். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த வீட்டில் பட்டாம்பூச்சி அதிகமாக வரும், வேப்ப மரம் வந்து பூத்து குலுங்கும். அப்போ அந்த அந்த இடத்துலலாம் என்ன ஆகும்னா வந்து அந்த ஆன்மா உழவிட்டு இருக்குன்னு அர்த்தம். அந்த ஆன்மா வந்து வெளியே போகாமல் அப்படியே உழவிட்டு இருக்குன்னு அர்த்தம். அடுத்து வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு எதிரிகள் அதிகமாக இருக்குது, அப்போது எனக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னா உங்கள் கூட வந்து இது வந்து ஓவிய சாஸ்திரத்தில் இருக்குது. உங்கள் கூட வந்துட்டு இந்த சிங்க பொம்மையோ இல்லை கரடி பொம்மையோ புலி பொம்மையோ இல்லை அதற்குண்டான அந்த ஒரு விஷயமோ அந்த சாஸ்திர விதிப்படி அந்த டிராயிங்ஸை வரைஞ்சி வச்சுக்கிறதோ உங்களுக்கு பின்னாடி வச்சுக்கிறதோ இல்லை உங்கள் கூட இருக்கிறதோ பார்த்துக்கிறதோ இல்லை அந்த மாதிரி ஒரு காரில் போகிறதோ வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தும். அந்த எதிரிகள் அப்படின்ற அந்த ஒரு தொல்லையை வந்து உங்கள்கிட்ட எப்பயுமே வந்து கொண்டு வராது. இன்னொரு விஷயம் வந்துட்டு அந்த காலத்தில் திருமணங்கள் எப்படி பண்ணாங்கன்னா வளர்பிறை சந்திரன் வரும்பொழுது பண்ணுவாங்க. 18 சித்தர்களும் பார்த்தீங்கன்னா வந்து சந்திர விதிப்படி எழுதிய ஒரு கணக்கீடு இருக்குது. எப்படின்னா வளர்பிறையில் சந்திரன் வரும்பொழுது அப்போ வந்து தாலி கட்டினா அவர்களுடைய வாழ்க்கை செழிப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து பல முறை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது எப்போ மாறிச்சுன்னு தெரில. காலையில் வந்து முகூர்த்தம் வச்சு மாறுறது, அந்த ஓரை வந்து சன் உதித்தும் அப்புறம் வந்து மறையத்துக்குள்ளே வந்து முடிச்சாகணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய விஷயங்கள் இப்போ மாறுறதுனால வந்து ஏன் அப்படின்னு தெரியல. ஆனால் அந்த காலத்தில் 18 சித்தர்களும் வந்து பண்ணிய ஒரு விஷயம் வந்து வளர்பிறை சந்திரனில் தாலி கட்டும் ஒரு கப்புள்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்றது. கடைசியாக ஒரு விஷயம் வந்து ஐயப்ப மலைக்கு நிறைய பேர் வந்து மாலை போட்டிருப்பீங்க.
ஆனால் இப்போ அந்த மாலை போட்டுட்டு ஐயப்ப பக்தர்கள் பார்த்திங்கன்னா நம்ம ரோட்டில் வந்து இப்போ ஒரு 50% இருப்பாங்க. நிறைய பேர் செருப்பு இல்லாமல் தான் போடுறாங்க. நானும் பார்க்குறேன். நான் இந்த கடந்த ஒரு 10 நாளாக வந்து வெளியே போயிட்டுருக்கேன். மாலை போட்டதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பிட் பண்ணுறது, எச்சல் துப்புறது, யூரின் பாஸ் பண்ணுறது, அதெல்லாம் வந்து நார்மலி அது அந்த கொரோனா காலத்துலேயே நம்ம வந்து திருந்திருக்கணும். ஆனால் இன்னும் கூட நம்ம வந்து அந்த கொரோனா வந்து போயும் கூட நம்ம திருந்தாமல் இருக்கோம். அது இந்த சபரிமலை ஐயப்ப பக்தர்கள் காலத்துலேயாவது வந்து அது மாதிரி போடாமல் இருங்க. ஏன்னா அவங்க எதையுமே பார்க்குறதில்ல, அவங்க பாட்டு நடந்து போயிட்டே இருக்காங்க. அது வந்து ஒரு பழி பாவத்துக்கு ஆளாக வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கும். அதனால் யாரும் வந்து நடுரோட்டில் துப்பாதீங்க. அது வந்து அவங்க மிதிச்சுட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். அப்படியே மிதிச்சுட்டு அவங்க கோயிலுக்கு போவாங்க, திரும்ப வந்து வீட்டுக்குள்ளே வருவாங்க, கையை காலை கழுவிட்டு தான் அவங்க வருவாங்க, வேறு விஷயம். பட் இருந்தாலும் அது ஒரு பாவகாரமான ஒரு செயல். அதனால் கூடுமான வரையில் ரோட்டில் வந்து துப்புறதோ யூரின் பாஸ் பண்ணுறதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. அது வந்து உங்களுக்கும் நல்லது, இந்த சமூகத்துக்கும் நல்லது, ஐயப்ப பக்தர்களுக்கும் நல்லது. ஸோ ட்ரை பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.